அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய மாணவர்கள் அனைவரும் நலம் என்று நம்புகிறேன். Okay, very good. Stay home, stay safe, stay healthy everyone. வெளியில் செல்லும்போது கட்டாயம் முகக்கவசம் அணிந்து செல்வோம். மூக்குவாய் நன்றாக மூடியிருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்வோம். மேலும் மக்கள் நெருக்கம் அதிகம் உள்ள இடங்களுக்கு செல்வதை தவிர்ப்போம். Okay, very good students. இன்றைய வீடியோ பதிவில் நாம் அறிந்து கொள்ள இருப்பது 6ஆம் வகுப்பு பருவம் 1 தமிழ் உரைநடை உலகம் இயல் 1 பகுதியில் உரைநடை உலகம் வளர் தமிழ் என்னும் பாடத்தை நாம் படிச்சிருக்கோம். ஸோ இந்த பாடத்தினுடைய மதிப்பீடு வினாவிடை பகுதியை தான் நாம் இன்றைய வீடியோ பதிவில் அறிந்து கொள்ள இருக்கிறோம். பக்க எண் 13 மதிப்பீடு. முதலாவதாக சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல்ல வினாக்களை படிச்சிடுவோமா மாணவர்களே? ஓகே, குட். வாங்க வினாக்களை பார்த்துடலாம். 1. தொன்மை எனும் சொல்லின் பொருள் டேஷ். ஆ புதுமை, ஆ பழமை, இ பெருமை, ஈ சீர்மை. நீங்கள் வினாக்களுக்கான சரியான விடையை உங்களுடைய புத்தகத்தில் டிக் பண்ணி வைங்க, பென்சிலால் மார்க் பண்ணுங்கள். ஓகே. 2. இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆ இடன் கூட்டல் புறம், ஆ இடை கூட்டல் புறம், இ இடம் கூட்டல் புறம், ஈ இடப் கூட்டல் புறம். 3. சீரிழமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆ சீர் கூட்டல் இளமை, ஆ சீர்மை கூட்டல் இளமை, இ சீரி கூட்டல் இளமை, இ சீர் கூட்டல் இளமை. 4. சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆ சிலம்பதிகாரம், ஆ சிலப்பதிகாரம், இ சிலம்புதிகாரம், இ சிலப்பதிகாரம். 5. கணினி கூட்டல் தமிழ் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆ கணினி தமிழ், ஆ கணினி தமிழ், இ கணினி தமிழ், இ கணினி தமிழ். என்ன எல்லா ஆப்ஷனுமே ஒரே மாதிரியாக இருக்குது உச்சரிப்பு அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் இந்த இடத்துல இந்த எழுத்துக்களுடைய வடிவத்தை பார்க்கணும். நமக்கு 3 சுழினி 2 சுழினி என்றெல்லாம் மாறுபட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் கவனித்து விடையை குறிக்கணும். அடுத்ததாக 6. தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் டேஷ். ஆ கண்ணதாசன், ஆ பாரதியார், இ பாரதிதாசன், இ வாணிதாசன். 7. மா என்னும் சொல்லின் பொருள் டேஷ். ஆ மாடம், ஆ வானம், இ விலங்கு, இ அம்மா. வினாக்களை படித்து முடிச்சிட்டோம். மாணவர்கள் வினாக்கள் படிக்கும்போதே விடையை குறிச்சிருப்பீங்க. சரியான விடையை பார்த்துடுவோமா? ஓகே, குட். வாங்க. 1. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் ஆ ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பழமை என்பதுதான் சரியானது. ஆகவே தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. அடுத்ததாக 2. இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இ ஆப்ஷனில் இருக்கக்கூடிய இடம் கூட்டல் புறம் என்பதுதான் சரியான விடை. இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் புறம். அடுத்ததாக 3 சீரிழமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ ஆப்ஷனில் இருக்கக்கூடிய சீர் கூட்டல் இளமை என்பதுதான் சரியானது. அடுத்ததாக 4 சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆ ஆப்ஷனில் இருக்கக்கூடிய சிலப்பதிகாரம். அதாவது 3 சீர்கூட்டல் இளமை, 4 சிலப்பதிகாரம். நீங்கள் ஆன்சர் கரெக்டாக மார்க் பண்ணியிருப்பீங்க. Okay, good. அடுத்ததாக 5 கணினி கூட்டல் தமிழ். பாருங்கள், இங்கே கணினி கா 3 சுழினி 2 சுழினி, அதுதான் கணினி என்று சரியான சொல்லுடைய எழுத்து வடிவம். ஓகேவா? இந்த கணினி கூட்டல் தமிழ் என்பதை நம்ம சேர்த்து எழுதும்போது எவ்வாறு அந்த சொல் கிடைக்கும்னா ஆ ஆப்ஷனில் இருக்கக்கூடிய கணினி தமிழ் இது வந்து சேர்ந்து வரணும். ஓகேவா? குட். அடுத்ததாக 6 தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். 7 மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. இந்த மா என்பது ஓரெழுத்து ஒரு மொழியில் நாம் அந்த மா என்ற சொல்லுக்கே 12 13 பொருளை நாம் பார்த்துருந்தோம் இல்லையா? ஆமாம், நீங்கள் பாடத்தை படிக்கும்போது இதை நல்லா கவனித்து பாருங்கள், படிங்க. இது ஓரெழுத்து ஒரு மொழியில் குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேவா? மா என்னும் சொல்லின் பொருள் இங்கே கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸில் இ ஆப்ஷனான விலங்கு என்பது தான் சரியானது. Okay, good. அனைவருமே சரியான விடை தான் மார்க் பண்ணியிருப்பீங்க. Okay, very good. அடுத்த பகுதி செல்வோம். கோடிட்ட இடத்தை நிரப்புக. இங்கே 3 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, பார்ப்போம். 1 நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது டேஷ். 2 தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் டேஷ். 3 மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது டேஷ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். வினாக்களை பார்த்துட்டோமா? இப்போ விடையை பார்க்கலாம். எல்லாருக்குமே இது தெரிந்த விடைகள் தான். பாடத்தை சரியாக கவனித்த மாணவர்கள், மேலும் கவனித்ததை 1க்கு 2 முறை படித்த மாணவர்கள் அனைவரும் இப்போ என்ன பண்ணுவீங்கன்னா உடனே மிஸ்ஸு கேள்வி படித்ததுமே நீங்கள் ஆன்சர்லாம் அப்படியே மார்க் பண்ணிகிட்ருப்பீங்க. அவ்வளவு எளிமையான பாடம் இது. மாணவர்கள் யாரெல்லாம் இன்னும் படிக்காமல் இருக்கீங்களோ அவங்களாம் படிச்சிடுங்க. ஓகே, விடையை பார்த்துடலாம். நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி ஆகும். மொழி. ஓகேவா? அடுத்து 2 தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். 3 மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். எண்களின், டேஷ் என்கிற இடத்துல எண்களின். Okay, good. So இந்த மூன்று வினாக்களுக்குமான விடையை முடிச்சிட்டோம். கோடிட்ட இடத்தை நிறைவு செய்துட்டோம். அடுத்ததாக சொற்களை சொந்த தொடரில் அமைத்து எழுதுக. என்னென்ன சொற்கள் கொடுத்துருக்காங்க? 1 தனிச்சிறப்பு, 2 நாள்தோறும். தனிச்சிறப்பு, நாள்தோறும், இந்த இரண்டிற்குமான என்னுடைய வாக்கியங்களை நான் எழுதியிருக்கேன். நீங்கள் உங்களுடைய சொந்த சொற்றொடர்களை எழுத முயற்சி செய்யுங்க. எழுதிய மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஓகே, பார்க்கலாமா? தனிச்சிறப்பு. உதகமண்டலம் தமிழ்நாட்டிற்கு கிடைக்கப்பெற்ற தனிச்சிறப்பு வாய்ந்த கோடை வாழ்விடம் ஆகும். மீண்டும் ஒரு முறை பாருங்க. தனிச்சிறப்பு இதுதான் சொல்லு. இதை நம்ம சொற்றொடரில் அமைக்கும்போது உதகமண்டலம் தமிழ்நாட்டிற்கு கிடைக்கப்பெற்ற தனிச்சிறப்பு வாய்ந்த கோடை வாழ்விடம் ஆகும். ஓகே, இரண்டாவது நாள்தோறும். மாணவர்கள் அனைவரும் நாள்தோறும் அதிகாலை எழுந்து பள்ளி பாடங்களை படிக்க பழக வேண்டும். மீண்டும் ஒரு முறை மாணவர்களே, நாள்தோறும் என்ற சொல்லிற்குமான சொற்றொடர் மாணவர்கள் அனைவரும் நாள்தோறும் அதிகாலை எழுந்து பள்ளி பாடங்களை படிக்க பழக வேண்டும். Okay, good. அடுத்ததாக குருவினா பகுதிக்கு செல்வோம். குருவினா பகுதியிலும் 2 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. 1, தமிழ் ஏன் மூத்த மொழி என்று அழைக்கப்படுகிறது? இலக்கியம் தோன்றிய பிறகே இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். தமிழுக்கு தொல்காப்பியம் மிக பழமையான இலக்கண நூல் என்பதால் இதற்கும் முன்னதாகவே, அதாவது இதற்கும் முன்பாகவே தமிழ் இலக்கிய நூல்கள் இருந்திருக்க வேண்டும். எனவே இதனை கருத்தில் வைத்தே தமிழ் மிகவும் மூத்த மொழி என அழைக்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை வினாயெண் 1, தமிழ் ஏன் மூத்த மொழி என்று அழைக்கப்படுகிறது? இலக்கியம் தோன்றிய பிறகே இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். தமிழுக்கு தொல்காப்பியம் மிக பழமையான இலக்கண நூல் என்பதால் இதற்கும் முன்பாகவே தமிழ் இலக்கிய நூல்கள் இருந்திருக்க வேண்டும். எனவே இதனை கருத்தில் வைத்தே தமிழ் மிகவும் மூத்த மொழி என அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக வினாயெண் 2, நீங்கள் அறிந்த தமிழ் காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. இப்போ நாம் தெரிந்து கொண்ட தமிழ் காப்பியங்கள் எதுன்னு பார்ப்போம்னா, நம்முடைய தமிழில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஐம்பெருங்காப்பியங்களை தான் நாம் எங்கள் விடையை எழுதியிருக்கோம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி ஆகியன தமிழ் காப்பியங்கள் ஆகும். Okay, good. மீண்டும் ஒரு முறை வினாயெண் 2, நீங்கள் அறிந்த தமிழ் காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி ஆகியன தமிழ் காப்பியங்கள் ஆகும். Okay, good. அடுத்த பகுதிக்கு போகலாம்.
சிறுவினா. சிறுவினா பகுதியில் நமக்கு 3 வினாக்கள் இடம்பெற்றிருக்கிறது. முதலாவதாக வினா எண் 1, அக்ரிணை பாகற்காய் ஆகிய சொற்களின் பொருள் சிறப்பு யாது? நம்ம பாடத்தில் படிக்கும்போதே ரொம்பவே வியந்து பார்த்த சொற்கள் இவை. இதுதான் நமக்கு வினாவா இடம்பெற்றிருக்கு. பார்க்கலாம். அக்ரிணை உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்திணை என அமைய வேண்டும். ஆனால் தாழ்திணை என்று கூறாமல் அல் கூட்டல் திணை, அதாவது உயர்வு அல்லாத திணை அக்ரிணை என பெயரிடப்பட்டுள்ளது. பாகற்காய் கசப்பு சுவை உடையதால் அதனை கசப்பு காய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய் பாகற்காய், அதாவது பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் என பெயரிடப்பட்டுள்ளது. மீண்டும் ஒரு முறை வினா எண் 1, அக்ரிணை பாகற்காய் ஆகிய சொற்களின் பொருள் சிறப்பு யாது? அக்ரிணை உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்திணை என அமைய வேண்டும். ஆனால் தாழ்திணை என்று கூறாமல் அல் கூட்டல் திணை, அதாவது உயர்வு அல்லாத திணை அக்ரிணை என பெயரிடப்பட்டுள்ளது. பாகற்காய் கசப்பு சுவை உடையதால் அதனை கசப்பு காய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய் பாகற்காய், அதாவது பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் என பெயரிடப்பட்டுள்ளது. Okay, good. அடுத்தாக வினா எண் 2, தமிழ் இனிய மொழி என்பதற்கான காரணம் தருக. தமிழ் ஓசை இனிமை, சொல்லினிமை, பொருள் இனிமை கொண்டவை. பல மொழிகள் கற்ற கவிஞர் பாரதியாரும் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடியுள்ளார். மீண்டும் ஒரு முறை வினா எண் 2, தமிழ் இனிய மொழி என்பதற்கான காரணம் தருக. தமிழ் ஓசை இனிமை, சொல்லினிமை, பொருளினிமை கொண்டவை. பல மொழிகள் கற்ற கவிஞர் பாரதியாரும் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியைப் போல இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடியுள்ளார். அடுத்ததாக வினா எண் 3, தமிழ் மொழியின் சிறப்பை குறித்து 5 வரிகள் எழுதுக. தமிழ் இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் செம்மொழி. தமிழ் மூத்த மொழி மற்றும் தொன்மையான மொழி என்பதற்கு தொல்காப்பியம் என்னும் இலக்கண நூலே சான்றாகும். மேலும் தமிழ் எளிய மொழி என்பதற்காக தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளது மிகவும் சிறப்பை சேர்க்கிறது. மீண்டும் ஒரு முறை வினா எண் 3, தமிழ் மொழியின் சிறப்பை குறித்து 5 வரிகளில் எழுதுக. தமிழ் இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் செம்மொழி தமிழ். மூத்த மொழி மற்றும் தொன்மையான மொழி என்பதற்கு தொல்காப்பியம் எனும் இலக்கண நூலே சான்றாகும். மேலும் தமிழ் எளிய மொழி என்பதற்கு தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளது மிகவும் சிறப்பை சேர்க்கிறது. ஓகே.
வெரி குட் ஸ்டூடெண்ட்ஸ், தற்போது நாம் சிந்தனை வினா பகுதிக்கு வந்துட்டோம். சிந்தனை வினா என்பது உங்கள் அனைவருக்குமே தெரியும். நம்முடைய சிந்தனை ஆற்றலை மென்மேலும் பெருக்கி நம்முடைய அறிவை கூர்மை தீட்டுவதற்காக வழங்கப்படும் வினாக்கள் சிந்தனை வினாக்கள். இந்த பகுதியில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 2 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்று, தமிழ் மொழி படிக்கவும் எழுதவும் எளியது என்பது பற்றி உங்கள் கருத்து யாது? 2, தமிழ் மொழி வளர்மொழி என்பதை உணர்கிறீர்களா? காரணம் தருக. தற்போது வினா எண் 1 பார்க்கலாம். தமிழ் மொழி படிக்கவும் எழுதவும் எளியது என்பதை பற்றி உங்கள் கருத்து யாது? இங்கே என்னுடைய கருத்தை நான் பதிவிடுற மாணவர்களே, நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் தவறாமல் பதிவிடுங்க. அப்பொழுதுதான் உங்களுடைய சிந்தனை ஆற்றலை மென்மேலும் பெருக்க முடியும். Okay, good. நம்முடைய தமிழ் மொழிய எழுத்துக்கள் உங்களுக்கு தெரியும். உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர் மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து ஏன்னா இவ்வாறாக 4 பிரிவாக பிரிஞ்சிருக்கு இல்லையா? ஆமாம், இதில் நம்ம உயிர் எழுத்துக்களையும் மெய் எழுத்துக்களையும் மட்டும் நல்லா தெளிவாக படிச்சுக்கிட்டோம்னா நம்மளால் உயிர் மெய் எழுத்தை எளிமையாக எழுதவும் முடியும், படிக்கவும் முடியும். அந்த அளவுக்கு மிகவும் எளிய மொழி நம்முடைய தாய்மொழியாகிய தமிழ். ஓகே, உங்களுக்கு நம்முடைய தமிழ் எழுத்துக்கள் அனைத்துமே தெரியும். அவ்வாறு கற்றுக்கொள்வதற்கு எளிய மொழி. நம்முடைய மொழியை நாம் எழுதும்போது அப்படியே வலப்புறமாக தான் ஆரம்பிப்போம். ஆ போடுறதுக்கு ஆரம்பிப்போமா? நீங்கள் வேணால் உங்களுடைய நோட்டில் எழுதி பார்க்க ஆரம்பிங்க. நம்ம ஆரம்பித்த புள்ளியிலிருந்து வலதுபுறமாக தான் போயிட்டு வந்து மறுபடியும் வலதுபுறமாகவே முடிப்போம். ஓகேவா? அப்படி வலதுபுறமாக எழுதும்போது அந்த எழுத்தானது நமக்கு எழுதுறதுக்கு எளிமையாக இருக்கும். அதனால தான் தமிழ் மொழியில் இடம்பெறக்கூடிய எழுத்துக்கள் பெரும்பாலான எழுத்துக்கள் வலஞ்சுழி எழுத்துக்களாக தான் இருக்கும். ஆகவே நம்ம எழுதுறதுக்கும் மேலும் படிப்பதற்கும் எளிமையாக இருக்கும். நம்முடைய வரிசையை பார்த்தோம்னா க கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ இக்கு. பாருங்க, இது அத்தனையும் ஒரே வரிசையில் இடம்பெறதுனால நமக்கு படிக்கிறதுக்கும் எளிமையாக இருக்கும், எழுதுறதுக்கும் எளிமையாக இருக்கும். ஓகேவா? இப்போ நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியுதா? அதாவது தமிழ் மொழியானது படிக்கவும் எழுதவும் ரொம்பவே எளிமையானது. ஆகவே மாணவர்கள் தமிழ் மொழியை பற்றி எப்போதுமே எங்களால் முடியாது அப்படிங்கிற வேர்டை பயன்படுத்தவே கூடாது. உங்களால் எல்லா எழுத்தையும் சரியான இடத்துல சரியான முறையில் உச்சரிக்கவும் முடியும், அதை எழுதவும் முடியும் என்கிற நம்பிக்கையை கொண்டு நீங்கள் படிக்க எழுத ஆரம்பிங்க. Okay, very good. உங்களுடைய கருத்தை நீங்கள் நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அடுத்தாக வினாயன் 2, தமிழ் மொழி வளர்மொழி என்பதை உணர்கிறீர்களா? காரணம் தருக. நான் உங்களுக்கு இந்த பாடம் நடத்தும் போதே சொல்லியிருந்தேன், இந்த வளர்மொழி அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தையும் நான் குறிப்பிட்டிருந்தேன். எவ்வாறுனா, வளர்மொழி என்ற சொல்ல வளர்ந்த மொழி, வளரும் மொழி, அதை வளர்கின்ற மொழி, வளரும் மொழி, ஏன்னா முக்காலத்துக்குமே இது பொருந்தும். இந்த சொல்லை நாம் பிரித்து விளக்கும்போது.
இந்த சொல்லை பிரித்து விளக்கும் போது இவ்வாறாக நம்ம விளக்கலாம். ஆகவே தமிழ் மொழி எல்லா காலத்திலும் வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய மொழி என்பதை என்னுடைய கருத்தாக நான் இங்கே பதிவிடுறேன். மாணவர்கள், நீங்கள் தமிழ் மொழி ஏன் வளரும் மொழி, வளர்மொழி என்று குறிப்பிடப்படுது அப்படிங்கிறதுக்கான தகவலையும் நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. Okay, very good students. இன்றைய பகுதியில் நம்ம வளர்மொழி பாடத்துடைய மதிப்பீடு நிறைவு செய்திருக்கோம். மாணவர்கள், இந்த வினாக்களுக்கான விடைகளை உங்களுடைய புத்தகத்தில் குறிச்சிக்கிட்டு மேலும் நோட்டு புத்தகத்தில் வினா விடையை சேர்த்து எழுதுங்க. அவ்வாறு எழுதும்போது இது உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக அமையும். Okay, very good. மேலும் இந்த வீடியோ உங்கள் அனைவருக்குமே பிடித்திருக்கும். So like our video and share our video to your friends. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் பகிர்ந்திடும்போது வினா விடைகள் அனைத்தையும் அவர்களும் அறிந்துப்பாங்க, மேலும் நோட்டு புத்தகத்திலையும் எழுதிப்பாங்க. அதனால் இந்த பாடத்துடைய வினாக்களை பார்த்த மாணவர்கள் உடனடியாக உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்துடுங்க, அவர்களும் எழுதி குறிப்பெடுத்துப்பாங்க. Okay, good. அதோட நம்முடைய Sri ARJUNA EDUCATIONAL ACADEMY சேனலை யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அவங்களாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாம் போடக்கூடிய வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனடியாக கிடைச்சிடும். Stay home, stay safe, stay healthy everyone. Okay, ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்வோம், ஆரோக்கியமாக இருப்போம். நன்றி, வணக்கம்.